அன்புள்ளே, இன்று அமாவாசை தினம். வங்காள விரிகுடாவில் உள்ள கடல் அலையின் மேல் கமிழ்ந்திருக்கும். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா கோயில் ஓரமாகவே இந்த கடல் அலை அப்படியே வந்து தவழ்ந்து வருது. கடல் அலை அதிகமாக இருக்குது. சில பேர் சொன்ன பேச்சு கேட்காம அப்படியே நேராக கடலுக்கு போய் போய் நடுக்கடலில் போய் குளிக்கிறாங்க. அதெல்லாம் ரொம்ப தவறு. அது நம்ம சொன்னால் கேட்க மாட்டேங்கிறாங்க. இதை பாருங்கள், இது இந்த இடத்துல வந்து போன மாதத்துல பாருங்கள் மண்ணாக இருக்கும். இப்போ பாருங்கள் எவ்வளோ அலை, காலை பாருங்கள் முழு முழுசாக இருக்குது. அலைகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. எல்லாம் வல்ல இறைவனருள். நம்ம என்ன சொன்னாலும் அது செயல்பாடு அதிகமாக இருக்குது. இந்த இயற்கை அழகை ரசிக்க உங்களுக்கும் இதை வந்து நான் பகிர்ந்ததில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். ஆனால் வெளியில் அவ்வளோ வெயில் அடித்தாலும் இந்த இடம் வந்து இப்போதைக்கு ரொம்ப குளுமையாக இருக்குது. இதேமாரி தான் சுனாமி இதேமாரி டைமில் தான் வந்தது. என்ன காரணம்னா அங்கே கடல் அலை இப்போ வந்தாலும் கூட நீங்கள் ஏகப்பட்ட பார்த்துக்கலாம். இதேமாதிரி டைமில் தான் சுனாமி தினம்னு அமாவாசை அன்றைக்கி தான் வரும். அதனால் அமாவாசை தினங்களில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். யார் சொன்னால் இதோட என்னைய என்னையே பிடிச்சி இழுக்குது. பரவாயில்ல, அதை நம்ம அவங்க சொல்கிறத நம்ம கேட்க மாட்டாங்க. பாருங்கள் எவ்வளோ ஆபத்தான விளையாட்டெல்லாம் விளையாடுறாங்க பாருங்கள். அங்கே எவ்வளோ தவறு இது. இதே மாதிரி தான் முறை போ பசங்களோட சேர்ந்துக்கிட்டு கரை ஓரமாக இருந்தால் பரவாயில்ல, தெரியாத இடத்துல வந்து ஆழம் தெரியாமல் அப்படியே போய் மாட்டிக்கிறாங்க. தெரியுதா இல்லைன்னு தெரியல. இதேமாதிரி சொல்லி அவங்கள்ட்ட சொல்லி பார்த்தேன் போகாதீங்கன்னு. அவங்களுக்கு அது விளையாட்டாக தெரியுது. சரி ரைட்டு. அது என்னுடைய நான் எப்போதும் வந்து இந்த வீண காணொலியை போடுறதுனால இன்றைக்கி வந்தேன். இதுக்காக நம்ம பார்ப்போம். எல்லாம் வல்ல இறைவன். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், எவ்வளோ அலை அப்படி பயங்கரமாக இருக்குது பாருங்கள். இதே போன மாதம் வந்து இந்த இடத்துல வந்து வெறும் மணலாக தான் இருக்கும். ஆனால் இப்போ வந்து அமாவாசையோட பயங்கர எஃபெக்ட், ஆழம் எப்படி வருது பாருங்கள், எப்படி அலையெல்லாம் வரும். இதே ஆணலை பெண் அலையெல்லாம் உண்டு. இந்த காணொலியை பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுறது பண்ணாதது உங்களோட விருப்பம். எல்லாம் வல்ல இறைவனர் ஆண்டவா ஈஸ்வரா எம்பெருமானே. பித்ருக்களுக்கு நம்ம தர்ப்பணம் பண்ணியாச்சு. இங்கே வந்து இப்போ தர்ப்பணம் பண்ண சின்ன மினி ஷார்ட்ஸ் வீடியோ போட்டிருக்கேன். இந்த எள்ளும் தண்ணியும் இறச்சி விட்டாலே பித்ருக்களுக்கு வந்து உணவு கொடுத்தது மாதிரி ஆகிடும். அதனால் பாருங்கள் எவ்வளோ பெரிய அலையில் அது கடலில் விளையாடுறாங்க. பித்ருக்களுக்கு தர்ம தானம் பண்ணியாச்சு. காலையிலேயே எல்லாம் சாப்பாடு அன்னதானம் வழங்கியாச்சு. குபேர கணபதிக்கு அதுக்கு அதுவும் வீடியோ போட்டிருக்கேன். அதாவது எதுக்காக காணொலி போட்டிருக்கேன்னா, நம்ம இது செய்யணுங்கிறதுக்காக தான். ஒவ்வொருத்தவங்க விருப்பப்பட்ட செய்யணும். சரி, எல்லாம் வல்ல இறைவன் அனைவரும் வேண்டி உங்களது விடைபெறுவது உங்கள் திருநாவுக்கரசர். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். இன்றைக்கி மாலையில் வந்து சனி சனி பெயர்ச்சி சொல்லிட்டு இருக்கிறேன். மகரா சொல்லிட்டேன். இன்னைக்கு நாளைக்கு கும்பராசி, நாளைக்கு மாலையிலே மீனராசி சொல்லிடலான்னு இருக்கிறேன். நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை வரதுனால அது ரெண்டுத்தையும் முடிச்சு முடிச்சுட்டு சொல்லுவேன். அதுக்கப்புறம் எளிய பரிகாரங்கள் இன்றைக்கி சாயந்தரம் காணொலி வெளியிடுவேன். சனி பெயர்ச்சியால் ஒரு சில ராசிகளுக்கு பலன் இருந்தாலும் ஒரு சில சூழ்நிலை சரியில்லாதனால சனி எளிய பரிகாரங்கள் சொல்ல போகிறேன். இந்த காணொலி பாருங்கள், பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம்.